ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. அகில உலகநாயகி அங்காள பரமேஸ்வரி அருளால் எனது குடும்பம் வந்து இங்கே திருச்சியில் தான் இருந்துச்சு ஆரம்பத்தில், திருச்சி சங்கிலிபுரத்தில். அங்கே வந்து கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் அப்பாருக்குமே இருபத்தி நாலு வருஷம் போன கோர்ட்டு எல்லாத்துலேயுமே என் பக்கம் ஜெயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் நமக்கு அங்கே வாய்ப்பு இல்லாமல் அந்த வீட்டை விற்றுட்டு இங்கே வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த அம்மாவோட சன்னதி பக்கத்தில் ஏர்போர்ட் வர மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து என்னை விட அதிக ஈடுபாடு ஜாஸ்தி வந்து என்னோடய வீட்டுக்காரமாக சொல்லலாம். இந்த அமாவாசை பௌர்ணமி இதுக்கெல்லாம் வந்து இங்கே யாக பூஜைலாம் நடக்கும், அதில் வந்து கலந்துக்குவோம். பையனுக்கு எங்கே எல்லா இடமும் இப்போ தேடி பார்த்தோம், ஒன்றும் சரியாக பொண்ணு அமையலை. சொந்த பந்தத்தில் வெளியில எல்லாம் தேடி பார்த்தோம். கிட்டத்தட்ட கல்யாணத்துக்குள்ளே அலைஞ்சது ஏற்பட்டது அழைச்சிச்சு. அதுக்கப்புறம் வேறு இந்த ஒரு இடத்துல பொண்ணு கிடச்சி திருமணம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அந்த திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தோம். வந்து கடைசியில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவ்வளோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் போன வருஷம் இது போல் மயான பூஜைக்கு போயிட்டு வரும்போது அத்தா அருள் வந்து உத்தரவு கொடுத்தாங்க. நான் அடுத்த வருஷத்துக்குள்ள நான் உனக்கு பல்ல காப்பின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட என் மருமக வந்து முடியாமல் ஏழு மாசமா இருக்குது. திருப்பி நேற்று நைட்டு சொன்னாங்க, இப்போ எல்லாம் சொல்லி படிச்சிருச்சா, இப்போ வர்றது இப்போ நல்லா ஒரு ஒருத்தர் வர்றாங்க, நான் வர்றேன் சொல்லுறாங்க. அதனால என் இந்த தெய்வத்தை மறக்க முடியாது. எங்கே போனாலும் பக்கத்துல வந்து பாதுகாக்குது. இந்த அங்காள பரமேஸ்வரர் கோயிலில் நிறைய பேர் வந்து வந்து எனக்கு அப்படி நினைச்சு இப்படி நினைச்சுன்னு சொல்றாங்க. ஆனா என் வாழ்க்கையில நடந்த சம்பவத்திலையும் சொல்றேன். இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் சொந்தமா ஒரு கார் வாங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு, சொந்தமா வீடு வந்து வாங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. பேச முடியாத கொண்டு நினைக்கிறேன். இந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும், இந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கிற வரைக்கும், என் உயிர் இருக்கிற வரைக்கும், என் பரம்பரையா இருக்கிற வரைக்கும், பரம்பரை பரம்பரைக்கும் என்னன்னைக்கு என் சிறந்தானதுக்கு மனமும் மேலும் மேலும் எங்களால எந்த வந்து அந்த அம்மாவை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதே போல் அந்த அம்மாவும் வந்து நல்ல மனசோடு எங்களுக்கு அப்பப்போ என்ன வேணுமோ அந்த தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. என்ன ஒரு வருத்தம்னாக்கா, இப்போ நம்ம இந்த ஊரில் விட்டுட்டு திருப்பூர் போயிட்டோம். ஆனால் திருப்பூர்லேருந்து கூடிய சீக்கிரம் இந்த திருச்சியை கூட்டு வர்றதுக்கு இந்த அம்மா தான் பெரிய மனசு கொடுக்கணும். நான் அடுத்த வருஷம் இந்த மயான பூஜை நடக்கிறதுனா நான் திருப்பூர்ல சொல்லி விடுவாங்க, அங்கே வரணும் அப்படி இல்லை, இந்த ஏரியா பக்கத்துலேயே கூட வந்து இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு நல்ல வழியை காமிச்சு கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இது நான் உங்க முன்னாடி சொல்கிறேன். ஆனால் ரொம்ப சக்தியான தெய்வம், துடிப்பான தெய்வம், துள்ளி விளையாடக்கூடிய தெய்வம். இதுக்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் தெரியல. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என் மனைவி சம்சாரம் பேசுவாங்க.
அங்காள பரமேஸ்வரி துணை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குது அம்மாவோட துணையில். இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே எங்களுக்கு நல்லதே நடந்துகிட்ருக்குது. போன வருஷம் சொன்ன வாக்கு இந்த வருஷம் நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷமும் நல்ல விதமாக எங்களுக்கு சொல்லிட்டாரு, சந்தோஷமானு கேட்டாங்க. அதனால் திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. சொல்கிறதுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அம்மா பற்றி. எந்த குறையும் இல்லாமல் எங்களுக்கு காவலாக இருந்து அம்மா வந்து எங்களுக்கு துணையாக இருந்து அங்காள பரமேஸ்வரி இந்த வருஷமும் எங்களையும் அழைச்சிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மருமக இப்போ முழுகாமல் இருக்குது ஏழு மாதம். அடுத்த வருஷம் பிள்ளையோட வருவீங்கன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.